இந்த நொடி நீ என்னை பார்க்கிறாய் என்றால் உன் கஷ்டங்களும் சங்கடங்களும் தீரப்போகிறது என்றே அர்த்தம். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி வெறும் மண் தரையல்ல, அது என்னுடைய மடி. அதில் நீ தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருக்கிறாய். என் அழகு குழந்தையே, உனக்கு எந்த குறையும் நேராமல் காக்க வேண்டியது எனது கடமை. அதை என்னிடம் விட்டுவிட்டு உன் கடமையையும் வேலையையும் நேர்மையாக செய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு இருக்கும். சிவபெருமானுடைய பஞ்சபூத கோயில்களில் ஒன்றாக Thiruvannamalai போற்றப்படுகிறது. பஞ்சபூத கோயில்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் ஆகாயத்தையும், காளஹஸ்தி கோயில் காற்றையும், திருவானைக்காவல் கோயில் நீரையும் குறிக்குது. காஞ்சிபுரம் கோயில் நிலத்தையும், Thiruvannamalai திருக்கோயில் அக்னியையும் குறிக்குதுங்க. இப்படி பஞ்சபூத கோயில்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் மட்டும்தான் Girivalam சுற்றி வரப்படுது. இந்த கிரிவலத்தினுடைய மகிமையை பற்றியும், Girivalam சுற்றி வந்தால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றியும், அந்த கிரிவல மலை உருவான விதத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் Girivalam சுற்றி வரக்கூடிய அந்த பாதையில் அமைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மலை தான் Thiruvannamalai. ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு அமர்ந்திருப்பதாக சித்தர்கள் கூறுகின்றனர். இங்கு வழிபடக்கூடிய Girivalam உருவான கதை தெரியுமா? அந்த கிரிவலத்தை முதல் முதலாக சுற்றி வந்த அந்த முதல் நபர் யார் என்று தெரியுமா? அது வேற யாரும் இல்லைங்க, அன்னை பராசக்தி பார்வதி தேவி தான் முதன் முதல்ல இந்த கிரிவலத்தை தொடங்கி வைத்ததா இங்க உள்ள சித்தர்களும் வரலாறுகளும் குறிப்பிடுறாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, ஒரு நபர் இரண்டு நபர் கிடையாது, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு பௌர்ணமி நாட்கள்ல Girivalam சுற்றி வராங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மக்களால் முழு மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அண்ணா மலையாருக்கு அரோகரா, அண்ணா மலையாருக்கு அரோகரா என்று முழங்கும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றதே தவிர குறைந்தபாடு கிடையாது. அதற்கு காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால் அண்ணாமலையாரின் அருள் என்பதை தவிர வேறு எதுவும் கிடையாதுங்க. இந்த கிரிவல பாதை அதை பற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் இந்த அண்ணாமலையாரின் திருவண்ணாமலையை சுற்றி வரக்கூடிய தூரம். இதில் முதலாவதாக இந்திரலிங்கம், இரண்டாவதாக அக்னிலிங்கம், மூன்றாவதாக யமலிங்கம், நான்காவதாக நிருதிலிங்கம், ஐந்தாவதாக வருணலிங்கம், ஆறாவதாக வாயுலிங்கம், ஏழாவதாக குபேரலிங்கம், அடுத்ததாக எட்டாவதாக இருப்பது ஈசானியலிங்கம் என்று எட்டு லிங்கங்கள் இந்த கிரிவல பாதையில் சுற்றி சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் Girivalam சுற்றி வரும்பொழுது ஒவ்வொரு லிங்கமாக தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த லிங்கங்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டது. இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றும் உருவானதற்கான கதையையும் அதற்கு பின்னணியில் உள்ள வரலாற்றையும் பற்றி நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இப்பொழுது இந்த Girivalam எப்படி தொடங்கியது, இது எதற்காக தொடங்கப்பட்டது என்பதை பற்றி அந்த வரலாற்று பின்னணியை பற்றி பார்க்கலாம். நான் முன்பு சொன்னது போல அன்னை பார்வதி தேவி தொடங்கி வைத்த இந்த Girivalam எப்படி தொடங்கப்பட்டது, அதற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. எம்பெருமான் சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயத்தில் ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானுடைய கண்களை மூடியதால் இந்த உலகம் இருண்டு போனது. உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது. இதனால் பார்வதி தேவிக்கோ தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி Thiruvannamalai க்கு வந்து தவம் செய்தார். அவர் தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்றார் சிவபெருமான். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்தருள வேண்டும் என்றார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி Thiruvannamalai யில் ஈசனே வீற்றிருப்பதாக எண்ணி அந்த Thiruvannamalai யை சுற்றி வந்தார். இரு கரங்களை கூப்பி Girivalam வந்த பார்வதி தேவியை ஆங்காங்கே வீற்றிருந்த சித்தர்களும் தேவர்களும் ஆசி வழங்கி ஆசீர்வதித்தனர். அவர்களுடைய ஆசீர்வாதத்தின்படி கிரிவலத்தை நல்லபடியாக முடித்து வைத்த பார்வதி தேவியை சிவபெருமான் தன் உடம்பில் பாதியை கொடுத்து தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து என்னைப் போலவே இந்த மலையை சுற்றி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் தாங்கள் ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் பார்வதி தேவி. அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சிவபெருமானும் இந்த மலையை சுற்றி வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
திருவண்ணாமலையில் Girivalam சுற்றி வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும் என்பது அருணாச்சல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல கிரிவலத்தில் ஒரு அடி எடுத்து வைத்தாலே யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்குமாம். நான்கடி எடுத்து வைத்தால் ஆஷ்டாங்க யோக பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாக குறிப்பிடப்படுகிறது. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. செமையா இருக்குல்ல கோயிலு? ஆ, அவ்வளவு தூரம் வரணும். ஓம் நம சிவாயா. இது Thiruvannamalai யில் அண்ணாமலையாரின் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுர தரிசனம் பதிவு செய்யப்பட்டது இப்போ போன சித்ரா பௌர்ணமியில தான். சித்ரா பௌர்ணமியில் Girivalam வர்றது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொன்னதுனால நானும் போயிருந்தேன். அப்போது கிரிவலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். அது ஏன் சித்ரா பௌர்ணமி Girivalam சுற்றி வருவதற்கு இவ்வளவு விசேஷம் என்று கேட்டீர்கள் என்றால், இதே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தாங்க சிவபெருமான பார்வதி தேவி அம்மையார் Girivalam சுற்றி வந்தாங்க. அந்த நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. அதே போல் மற்ற பௌர்ணமி நாட்களும் ரொம்பவே விசேஷம்தான் இந்த Girivalam சுற்றி வர்றதுக்கு. நீங்கள் யாராச்சும் Girivalam இன்னும் சுற்றி வரல, இது வரைக்கும் நான் Thiruvannamalai வந்து Girivalam இன்னும் சுற்றலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக வந்து Girivalam சுற்றுங்க. அது ஒரு புது அனுபவத்தை தரும். நன்றி, நல்வணக்கம்.